கடைசி வரைக்கும்
என்னடா எதுக்குடா சண்டை போடுறீங்க? இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டை போட்டுக்கிறீங்க, நீங்களும் ஒரு நாள் கூட
இந்த கடைசி வரைக்கும் மாடு சீக்கிரம் நல்லா அனுப்பிச்சுடுப்பா.
தம்பி மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன் தம்பி, மாடு ரிட்டர்ன் பாத்துக்க, எச்சரிக்கை இருங்க.
டக்குன்னு அனுப்பிச்சு விடுப்பா. தம்பி லெஃப்ட் சைடு ஃபுல்லா நிக்கிறாங்க, லெஃப்ட் சைடு.
கோவை தெற்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி சார்பாக பசுமை நிகழ்வு விஜயகுமார் மாடு ஒரு அண்டா செட்டு மாடு பிடி மாடு.
இவன் தான்டா ரொம்ப நேரம் முடிச்சிட்டு இருக்கிறான் மண்டை மண்ணு மாதிரி. இவன் கார் வாங்கிட்டு போறது கன்ஃபார்ம். அடிக்க வச்சுட்டான். ரெண்டு கால் தானே வச்சிருக்கேன்.
களிமண ஏஆர் பிரஸ் கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சல்மான் நாசர் சார்பாக ஒரு தங்க காசு. தொட்டுப்பா தொட்டுப்பா. களிமுல்லா நினைவாக ஏஆர் பிரஸ் கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சல்மான் நாசர் மாடு.
டேய் இந்த சாப்பாடு போடுறான்.
நாசர் சார்பாக
நாங்கெல்லாம் அதெல்லாம் சாப்பிட்டு
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஐயோ, அதுக்கே பச்சை கீழே விழுந்தாரு.
பிரியாணி கொடுக்குறாங்க, மோர் கொடுக்குறாங்க, தண்ணி பாட்டில் கொடுக்குறாங்க, எல்லாம் உடரு விளையாடுறவங்க கூட கொடுக்கல.
மாடு வெட்டி விட்டுரு.
சும்மா உட்காந்து வேடிக்கை பாக்குற மாதிரி எல்லாம் கொடுக்குறாங்க.
அமுத சிற்பி கோவை தலைமைச் செயலாளர் பழனி நெய்க்காரப்பட்டி ஏஆர் பிரஸ் போலீஸ் மாடு.
சாப்பாடுகள், மோர்கள்.
ஆமாண்ணே, இப்ப பாத்துட்டு வந்தாங்க. நிறைய
போலீஸ் யாசர் மாடு.
நாங்க ஸ்ட்ரைட்டா அங்க போயிட்டோம்.
எந்த மாடு? இப்ப போன மாடுக்கு தங்க காசு.
சோறுதான் முக்கியம்.
கரெக்டா உள்ளுக்குள்ள என்ட்ராயிரம்.
ஒரு அண்டா செட்டு அமுத சிற்பி கோவை தலைமைச் செயலாளர் பழனி நெய்க்காரப்பட்டி ஏஆர் பிரஸ் போலீஸ் மாடு யாசர் மாடு.
ஐயா அப்படியே பேக்ரவுண்ட் ஒரே சவுண்டா ஜல்லிக்கட்டு பார்க்க வந்துருங்க.
தம்பி காவல்துறை மாடு சட்டப்படி குத்துப்படா, பாத்துக்க, எச்சரிக்கை தம்பி, சட்டப்படி குத்துப்படா. இப்ப பாருங்க, பச்சை சட்டை அழகா கீழே விழுவாரு. திடீர்னு திடீர்னு. ஏய், டிக்கே மேல மாடு வருப்பா, மாடு வருது.
போடு போடு போ போ, நல்லா அடிங்க சார்.
ஒரு அண்டா செட்டு சூப்பர் அழகா மாடு வெட்டி விட்டுரு.
எங்க மாடு விட்டு அவங்க புள்ளிக்கு வடக்க போனோம், அங்க போனோம்.
ஏய், இந்த போல வெளியே எடுத்துப்பா.